உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தார்.
துலாபாரம் தோற்காதோ பேரழகி.
சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
இரு சாந்தி, இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம்.
அச்சோ, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாக்கு பதில் சொல்ல முடியாது. எங்கே போனேன் எது போனேன்னு திட்டுவாங்க என்ன.
உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னு சொல்லு.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் 5 நிமிஷத்தில் திரும்பி வரணும்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது.
சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லையே.
என்ன கேட்டீங்க?
சரியா போச்சு போ. ஒரு மணி நேரமா அதை தான் சொல்லின்னு இருக்கேன்.
அதுவா, யோசிக்கணும். உங்கள் அப்பா கேட்ட மாதிரி இடம், பங்களா, கார் அதெல்லாம் வாங்கி கொடுத்து தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும். அதெல்லாம் நான் சம்பாதிக்கணும்ல, சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உங்களை.
அப்போ நம்மளுக்கு 60தான் கிடையாது ஸ்ட்ரைட்டா?
உங்களுக்கு ரொம்ப அவசரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி வசதியாக இருக்க பொண்ணா. என்னால் விடுங்க.
சாந்தி நில்லு நில்லு, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு.
சொல்லுங்க.
ஏன் கோவப்படுற? எங்கள் அப்பா கேட்டதுல நியாயமான ஒரு இதுவே கிடையாது, புரியுதா? அவர் கேட்பாரு பங்களா, காரு, இடம், தோட்டம் தரோன்னு. அதெல்லாம் எல்லாமே அவர் வச்சிருக்காருல, அதெல்லாம் தேவையே கிடையாது. எனக்கு நீ மட்டும் வந்தால் போதும்.
அது இந்த ஜென்மத்தில் நடக்குமா?
நம்ம நடத்தி காட்ட வேண்டியதுதான்.
நீங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்றீங்களா?
வேற என்ன பண்ணுறது?
உங்களுக்கு வேணா அது ஈஸியான விஷயமா இருக்கலாம். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு எங்கள் அம்மா இருக்காங்க. எங்கள் அம்மா விட்டுட்டு என்னால் வர முடியாது. அது எங்கள் அம்மா எனக்காகவே இருக்காங்க. அவங்கள ஏமாத்துறதுக்கு என்னால் ஒரு நாளும் முடியாது.
இப்படி சொன்னால் எப்படி?
வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குல்ல? ஆமாக்கா, வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்து உட்காந்துடணும் ஞாயிற்றுக்கிழமைனா. நம்ம காலையில் சீக்கிரமாக எழுந்து சாப்பாடு செஞ்சோமா, எடுத்துன்னு வந்தோமா, சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருந்துட்டு சாப்பிட்டு கிஃப்ட்டு போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்டி. வெயிலில் நம்ம வீட்டில் இருக்க முடியுதா? இந்த பசங்கெல்லாம் ஒருத்தரை கூட காணுமே. அக்கா, ரோஜா பூ செடியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போய் சுற்றி பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. வரட்டும், பொறுமையாக பார்த்துட்டு வரட்டும். சரி, நம்மளால நடக்க முடியல, காலை வலிக்குது, நம்ம இங்கே உட்காந்துருக்கலாம். வரட்டும், ஃபோன் பண்ணி சொல்லு நம்ம இந்த மாதிரி உட்காந்துருக்கோம் இந்த இடத்துலன்னு.
சஞ்சு, அம்மாவும் பெரியம்மாவும் எங்க இருக்காங்கடி?
அம்மா, உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு வரோம் நாங்க? எதுக்கு இடத்துல நிற்கீங்க? உங்களை விளையாட சொல்லி தானே வந்தேன்.
மா, வெயில் அதிகமா இருக்குமா, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கம்மா, அங்க விக்குதுமா.
ஐஸ்கிரீம்லாம் வாங்க முடியாது. வெள்ளரிக்காய் தந்திருக்கேன், சாப்பிடுங்க வாங்க.
இது வெள்ளரிக்காவா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா.
எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் சாப்பிடாதீங்க. உடம்புக்கு எது கெடுதலோ அதெல்லாம் சாப்பிடுங்க.
மா, பார்க்குக்கு வந்திருக்கோம், ஒரு ஐஸ்கிரீம் கூட வாங்கி தரலன்னா எப்படிமா?
ஆமா, வீட்ல இருந்து வரும்போது என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க? நீங்க கேட்கறதுல வாங்கி தரேன் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தீங்க. நான் எப்போ சொன்னேன் கேட்கறதுல வாங்கி தரேன் வாங்கன்னு? உங்களை வீட்லயே இருங்க, நாங்க மட்டும் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன்.
மா, ரொம்ப மோசமா ஆனா நீங்க.
வெள்ளரிக்காய் இருக்கு, வேணா சாப்பிடுங்க. நெல்லிக்காய் கூட எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போய் ஊஞ்சல் போய் விளையாடுங்க போய்.
அதெல்லாம் எதுவும் வேணாம் பெரியம்மா. சொல்லுங்க பெரியம்மா, ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லுங்க, அங்க விக்குது பாருங்க.
சரி இந்தாங்க, ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிக்கோங்க.
ஐயா சூப்பர் ஜாலி.
பெரியம்மா தான் நல்ல பெரியம்மா, அம்மா வந்து பேட் கேர்ள். ஆமா, நான் பேட் கேர்ள் தான். பசங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுக்காத. ஐஸ்கிரீம்லாம் ஒன்றும் வேணாம், காசு எடுத்து உள்ள வை.
இது ஒண்ணும் வேணாமா? தாயே தாயே, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா? நீங்க தான் வாங்கி தர மாட்டேன் சொல்றீங்க, பெரியம்மா வந்து காசு தராங்களே, அமைதியா இருங்க. நீங்க கொடுங்க பெரியம்மா.
இந்தா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
பெரியம்மா இங்க பக்கத்துல தான் விற்கிறாங்க, நாங்க தூரமெல்லாம் இங்க போல.
சரி, அக்காங்களா கூட அங்கே இருக்காங்க பாரு, அவங்களுக்கும் வாங்கி கொடுத்துரு.
அவங்க தான் எங்களை கேட்க சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
தெரியுமா எனக்கு, அவளுங்க வேலையாக தான் இருக்கும்னு.
வெரி ஷார்ப் பெரியம்மா.
ம், எத்தனை ஐஸ்கிரீம்? 1 2 3 4 ஐஸ்கிரீமா? சரி வாங்கி மீதி காசு எடுத்துருவாங்க.
பெரியம்மா உங்களுக்கு அம்மாவுக்கும் வேணாவா?
வேணாம் வேணாம், நீங்கள் 4 பேர் மட்டும் வாங்கிக்கோங்க.
நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கு பெரியம்மா, சாப்பிட்டு பாருங்க. சாக்கோபார் ஐஸ்கிரீம் தான் வாங்க போகிறோம்.
வேணாப்பா, நான் வெளியே இருக்க சாப்பிட போகிறேன். நீங்கள் போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க. அண்ணா அந்த ஐஸ்கிரீம் காரர் போறாரு, சீக்கிரம் வா.
நிற்க சொல்றி.
அங்கிள் நில்லுங்க, இதை வரோம்.
ம், காசு கொடுங்க.
நில்லுங்க, வந்துட்டோம். ஓடாதீங்க, பார்த்து போங்க. பில்லு மேலே நடக்கக்கூடாது, எழுதி போட்டிருக்காங்க பாருங்க, அப்புறம் திட்டுவாங்க. ஏக்கா நம்ம கூட இந்த பெரிய பொண்ணு கீதா ரவைதான் வந்தாங்களே, எங்கே போனாங்க? அவங்களாம் செடி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்து நிற்காங்கடி. அம்மா இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே. அதெல்லாம் ஒரு ஞாபகமாக வச்சிருப்பாங்க. சரி முதல்ல கொஞ்சம் கேசரி சாப்பிடலாம், அதுக்கப்புறம் வெளியே சாப்பிடலாம். எப்படி சாப்பிடலாம்? எல்லாரும் நல்லா பார்க்க சுற்றி பார்த்துன்னு இருக்காங்க, நம்ம தானே உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கோம். நம்மளும் சுற்றி விட்டு வந்தாலும் 10 ரூபா. அதுக்கப்புறம் தான் கால் வெளியில் உட்காந்துட்டோம். சாப்பிட்டு போய் சுற்றி பார்க்கலாம். போதும் போதும், எல்லாருக்கும் வேணும்ல, கொஞ்சமாக வை. இருக்குக்கா, நிறைய தாங்க செஞ்சு எடுத்து வந்திருக்கேன். போதும்டி, அப்புறமா சாப்பிட்றேன். இரு ரெண்டு ரெண்டு திராட்சை மட்டும் வைக்கிறேன். ம் நல்லா தாண்டி இருக்குதே கேசரி. நல்லா இருக்கா? கொஞ்சம் நெய்லாம் எக்ஸ்ட்ரா ஊற்றினேன். சக்கரை கொஞ்சம் அதிகமாக போட்டேன், நல்லா சூப்பராக இருக்குல்ல? ஆமாம் நல்லா இருக்கு. நெய் ஊற்றினாலும் அது ஒரு வாசனையாக இருக்கும். நான் கூட டால்டாலாம் ஊற்ற மாட்டேன், நெய் தான் ஊற்றுவேன். கொஞ்சம் எடுத்துக்கணியா? நீ சாப்பிட்டு நான் தனியாக வச்சுக்கிறேன். நம்ம கூட வந்தவங்களாம் எங்கே போனாலும் தெரியல. வந்தவொடனே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேசரி வச்சு கொடுத்து எல்லாத்தையும் காலி பண்ணு, இல்லை வேஸ்ட் ஆகிடும். சரிக்கா கொடுக்குறேங்க்கா. ஏண்டி இன்னைக்கு உங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன், போலியா? போலாம் தான்க்கா பார்த்தேன். அதுக்கப்புறமா மூடு மாறி போச்சு. சரி இன்னும் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டேன். ரொம்ப நல்லா தான் போச்சு. நீ அந்த காலடி எடுத்து வச்சிருந்தா அந்த குடும்பம் ரெண்டாயிட்டு இருக்கும். என்னதுக்கா? ஒன்றும் இல்லைம்மா, நீ ஏன் கேசரி வச்சு சாப்பிடுன்னு. சாப்பிட்றேன்க்கா. பரவாயில்ல, நல்லா தான் செஞ்சிருக்க சாப்பிட்ற மாதிரி. இப்போதான் சூப்பராக இருக்குதுன்னு பரவாயில்லன்ற. இருந்தாலும் என்ன அளவுக்கு செய்யலதா அதான். உனக்கு ஓவர் குசும்புதா.
நில்லு சாந்தி,
உனக்கு வேற வேலை கிடையாது, வேலை போய் பாரு. ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணுமா? மூஞ்சி முக்கர கட்டை பண்ணல.
நம்ம இப்போ என்ன அப்படி தப்பாக சொல்லிட்டேன்னு முறுக்கின்னு போயினுக்கா. இங்கே பா சாந்தி, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்க வேலைக்கே ஆகாது. கடைசியில் நம்ம தனியாக புலம்ப விட்டுட்டாலே.
பெரிய பொண்ணு இங்க என்னடி நடக்குது?
நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது சாந்தி வீட்டில் தானே இருந்தா, எப்போ வந்தா இங்கே?
சரி அந்த பையன் கிட்ட என்ன விஷயம் கேளு.
கேட்போம். என்னப்பா தம்பி?
யார் அது நம்மளை தம்பின்னு கூப்பிட்றாங்க? ஐயோ, இவங்க எங்க இங்கே வந்திருக்காங்க?
என்னப்பா தம்பி, பார்க்குக்கெலாம் கூட வருவீங்களா?
சாந்தி வந்ததை பார்த்துட்டாங்களோ?
என்ன பேச்சே காணோம். இன்னைக்கு இவன் பேச மாட்டான் போல இருக்க, நம்ம தான் தனியாக பேசின்னு இருக்கணுமா?
சாந்தி என்ன சொல்லுச்சுன்னு கேளு.
என்ன ரெண்டு பேரும் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு எடுத்திருக்கீங்க?
கல்யாணமா? நாங்கள் எதுவும் முடிவு எடுக்கலையே.
நான் உனக்கு அப்பயே சொல்லலை, இவங்க ரெண்டு பேருமே வேஸ்ட்டுன்னு. கல்யாணத்தை பற்றி அந்த முடிவு எடுக்கலையா?
ஆமா நீ சொன்னது சரியா போச்சு.
என் நாத்தனாருக்கு பற்றியா, அதுக்கெல்லாம் தைரியமே கிடையாது. அம்மா அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடியே சுற்றின்னு வரும்.
ஆமாக்கா, நீங்கள் தான் எடுத்து சொல்லணும் சாந்திக்கு.
நான் என்ன எடுத்து சொல்கிறது? உங்கள் வாழ்க்கை நீங்கள் தான் முடிவு எடுக்கணும்.
அப்பா அம்மா சம்மதத்தோடு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் எங்கள் அப்பா சொல்கிறது பார்த்தா கண்டிப்பாக எனக்கு அரேஞ்ச் மேரேஜ் நடக்காது இந்த ஜென்மத்தில்.
ஓடி போயாவது கல்யாணம் பண்ணிக்கலாம் பார்த்தா இந்த சாந்தி ஒத்துக்க மாட்டேங்கிறா. எங்கள் அப்பா கேட்ட மாதிரி பங்களா, காரு, தோட்டம் தரணும்னு சம்பாதிச்சு கொடுத்துட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்றா. அது இந்த ஜென்மத்தில் நடக்கக்கூடிய விஷயமா சொல்லுங்கள்.
அவ சொல்கிறதும் சரிதானே? உங்கள் அப்பா அவ்வளோ கேட்டிருக்காரு. அவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்தா தானே நீ கல்யாணம் பண்ணிப்ப?
எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேணாம். எனக்கு சாந்தி மட்டும் போதும். எனக்கு கார் வேணாம், பங்களா வேணாம், தோட்டம் வேணாம், எதுவுமே வேணாம்.
பரவாயில்லையே, நல்லா தங்கமான பையனா இருக்கானே.
ஷுவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கே இதில்?
ஆமாக்கா.
நாளை பின்ன கல்யாணம் ஆன பிறகு உங்கள் வீட்டில் எதனா நகை போட்டாங்களா, தோட்டம் தர வாங்கி கொடுத்தாங்களா, கார் வாங்கி கொடுத்தாங்களா, பங்களா வாங்கி கொடுத்தாங்களா சொல்லிட்டு சாந்தியை குடும்பம் படுத்த மாட்டல?
சத்தியமாக அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டேக்கா.
அந்த பையன் அவ்வளோ தூரம் சொல்றான்ல, நம்ம பெரிய பொண்ணு.
சரி, ஒரு சான்ஸ் உங்கள் அப்பா கிட்ட நான் வந்து பேசட்டுமா?
பெரிய பொண்ணு, அந்த தொப்பி மண்டை கிட்ட நீ எதுக்கு போற?
ஒருவேளை நான் போய் பேசி அவர் மனசு மாறி ஒத்துக்கினாருன்னா கல்யாணத்துக்கு நல்லா இருக்கும்ல?
அக்கா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
டக்குன்னு அப்படி சொல்லிட்டியாப்பா?
எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு தெரியாதா?
சரி, இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தா அவ ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன்.
ஆனால் அதுக்கு சாந்தி ஒத்துக்கணுமே.
ஏன் பெரிய பொண்ணு, மாப்பிள்ளை ரெடியாக தான் இருக்காரு, பொண்ணு தான் ரெடி இல்லை, என்ன பண்ணலாம்?
நம்ம எதுக்கு இருக்கோம்? நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
அக்கா, உங்களால் முடியுமா?
நீ சாந்தி உண்மை தானே லவ் பண்ணுற?
ஆமாம், என் உயிரே சாந்தி தான். சாந்தி இல்லாமல் என்னால் வாழவே முடியாது.
ம், அப்போ விடு, ரைட்டு.
நாங்கள் எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம், உங்களை மட்டும் அப்படியே விட்டுருமா என்ன?
எனக்கு யாருமே வில்லன் கிடையாது, சாந்தி மட்டும்தான் வில்லன். அவளை மட்டும் எப்படியாவது இதுக்கு சம்மதிக்க வச்சிருங்க.
ஒரு நல்ல நாளாக பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். தாலி மாலை எல்லாம் வாங்கி ரெடியாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நில்லு.
ஆ, நாளைக்கு கூட நல்லா நல்லா தான்க்கா இருக்குது.
நாளைக்கு நல்ல நாள் தான். நான் இன்னும் கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு 10 நாள் டைம் எடுக்கும்.
10 நாளா?
ஏன் மாப்பிள்ளை 10 நாள் கூட வெயிட் பண்ண மாட்டீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, வெயிட் பண்ணுவேன், வெயிட் பண்ணுவேன். 10 நாள் தானே? சரி சரி, ஓகே.
ம், நீ வந்து கல்யாணம் ஆனதும் எங்கள் குடும்பம் நடத்தணும். எங்கள் வீடெல்லாம் பார்த்து ரெடியாக இரு. எப்படி இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒன்று சேர்க்க மாட்டாங்க.
அது என்னமோ உண்மைதான்.
ம், வீடு பார்த்து அட்வான்ஸ்லாம் கொடுத்து ரெடியாக வச்சிரு. கல்யாணம் ஆனதும் அந்த வீட்டுக்கு தான் போகணும்.
முதல்ல அதுக்குள்ளே எனக்கு ஒரு தனியாக ஒரு வேலை பார்க்கணும். எங்கள் அப்பா என்ன சேர்க்க மாட்டார்.
ம், அதெல்லாம் ரெடி பண்ணு.
என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டிருக்கேன், அவன் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான். எப்படியாவது வேலை ரெடி பண்ணிவிடுவேன்.
அப்புறம் என்ன, எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம்.